இந்த நிகழ்ச்சிக்கு எனக்கு இன்வைட் பண்ணதுக்கு நீலம் பண்பாட்டு மையத்துக்கும் ரஞ்சித் அண்ணாக்கும் நன்றி. நான் கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷமாக நான் வந்திருக்கேன். இது முதல்ல 6வது வருஷத்துக்கும் பாராட்டுகள். இது எவ்வளோ பெரிய ஸ்டேஜுங்கிறது எனக்கு இப்போ இந்த ரீசெண்ட் டேஸில் இங்கே இருக்கிற எத்தனையோ டேலண்ட்ஸ் இங்கே வந்து அவங்களோட திறமையை காமிச்சவங்கள இப்போ சினிமா துறையில் எவ்வளோ தூரம் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோங்கிறதுனாலேயே இந்த ஸ்டேஜ் ரொம்ப முக்கியம்னு சொல்கிறேன். அண்ட் இது வந்து கேஸ்ட்லெஸ் கலெக்டிவாக இருந்ததுலேருந்து இந்த ஸ்டேஜாக மாறுற வரைக்கும் இதை நிறைய பேர் ஃபாலோ பண்ணியிருக்கோம். எனக்கு சினிமா மூலிமா அறிவு அறிமுகப்படுத்துறதை விட இந்த ஸ்டேஜ் மூலிமா தான் எனக்கு அறிவு யாருன்னே தெரிஞ்சுது. ஸோ அது மாதிரி இன்னும் எத்தனையோ டேலண்ட்ஸு அவங்களுக்கெல்லாம் ஸ்டேஜ் கிடைக்கிறதுக்கு கஷ்டப்படுறவங்களுக்கு இப்படி ஒரு ஸ்டேஜ் செட் பண்ணி கொடுத்து அதை அவங்கள கொண்டு வந்து இங்கே நிற்க வைக்கிறது இல்லாமல் அதை ஒரு கன்சிஸ்டண்ட்டாக இத்தனை வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கிறதுக்கு ரஞ்சித் அண்ணா உண்மையிலேயே பாராட்டுகள். அண்ட் அதே மாதிரி இந்த இண்டிபெண்ட் டேலண்ட்ஸை இவ்வளோ தூரம் ஃபைண்ட் அவுட் பண்ணி அவங்களையும் கொண்டு வந்து நிற்கிறதுக்கு என்னால் முடிஞ்ச கான்ட்ரிபியூஷனும் இனிமேல் இருக்குங்கிறது தான் நான் அண்ணா கிட்ட சொல்லியிருந்தேன். அண்ட் நன்றி, வாழ்த்துக்கள் அனைவருக்கும். Thanks.
நன்றி.